Hi friends, காளான் குருமா எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சப்பாத்திக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு பாக்கெட் காளான் எடுத்து கழுவி வச்சுக்கணும். 3 சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு நீங்கள் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காளான் அதிகமாக சேர்த்துக்கலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, இலை எல்லாம் போட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறமா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் போனதுக்கப்புறம் நான் 2 தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம சின்னதாகவும் கட் பண்ணி சேர்த்து வதக்கலாம். தக்காளி வதங்கினோடனே 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடணும். மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச காளானை அதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். காளான்லேயே கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து நம்ம காளானை வேக விடலாம். காளான் வேகிற டயத்தில் நம்ம உருளைக்கிழங்க ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் கூட முந்திரி பருப்பு, 2 மிளகாய், சீரகம், கசகசா சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது காளான் வந்து வெந்திருக்கும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். தேவையான அளவு உப்பு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம உருளைக்கிழங்க ஆட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக மல்லி இலையை நம்ம சேர்த்து இறக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.